Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு ஒரு அருமையான பதிவுனே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, கடன் சுமை அப்படிங்கிறது அம்பானிலேருந்து நம்ம வீட்டு உள்ளூர் மக்கள்லேருந்து எல்லார்கிட்டேயுமே ஏதோ ஒரு வகையில் கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கடன் பிரச்சனை இருக்கும் பொழுது நம்மளால் நிச்சயமாக ஒரு மன நிம்மதியோட ஒரு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைல் நம்மளால் வாழ முடியாது. எப்போ தான் நம்ம கடனை அடைக்க போகிறோம், இதுக்கு ஃபுல் ஸ்டாப்பே வைக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருப்போம். கடன் சுமை நம்மக்கிட்ட முற்றிலுமாக தீர்வதற்கு ஒரு எளிமையான ஒரு 4 வழிமுறை தாங்க இது. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். கடன் சுமையை குறைக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, குளிக்கிற தண்ணியில் இந்த ஒரு சிறப்பான ஒரு பொருளை நீங்கள் போடும்பொழுது நிச்சயமாக கடன் சுமையிலேருந்து எளிமையாக விடுபடலாம். கடன் சுமை தீர்வதற்காக முருகப்பெருமானை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யணும். கடன் சுமை 100க்கு 100 முற்றிலுமாக இல்லாமையே போவதற்கு 10 ரூபாய் நோட்டு போகும். 10 ரூபாய் நோட்டு போதுமான ஒரு பொருள் தான். அதுக்கப்புறம் இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக செய்யும் பொழுது கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். எளிமையான ஒரு நான்கே நான்கு ஒரு எளிமையான பரிகாரம் தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். காலமும் நேரமும் சூழ்நிலையும் தான் ஒரு மனிதனை கடனாளியாக நம்மளை மாற்றிடுது. தினம் தினம் உங்ககிட்ட இருக்கிற ஒரு கஷ்டமான நிலை, ஒரு எதிர்மறையான ஆற்றல் விலகணும் அப்படின்னா குளிக்கிற தண்ணியில் இந்த ஒரு எளிமையான பொருளை நீங்கள் போட்டு தொடர்ந்து 48 நாள் நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்ககிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் வைப்ரேஷன், ஒரு தரித்திரமான ஒரு நிலை கூட நிச்சயமாக அது குறையும், அது மறையும். என்ன ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பசும்பால் தாங்க. நீங்கள் டெய்லியும் குளிக்கிற தண்ணியில் இந்த பசும்பாலை நீங்கள் ஒரு சிட்டிகை நீங்கள் போடும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஒரு எனர்ஜி கொடுத்து, பசும்பால் அப்படிங்கிறது வந்து ஒரு மகாலட்சுமி 108 பொருளை வாசம் செய்கிற இந்த ஒரு பொருளை தான் இந்த பசும்பாலும் ஒன்று. அதனால தீராத கடன் சுமையிலிருந்து விடுபடுவதற்கு 48 நாட்களுமே நீங்கள் குளிக்கின்ற தண்ணியில் இந்த பசும்பாலை ஒரு சிட்டிகை போட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. மேலுக்கு குளிக்கும் போதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் மறக்காமல் தொடர்ந்து 48 நாள் செஞ்சுட்டே வாங்களேன். கண்டிப்பாக கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு நிச்சயமாக இது ஒரு முதல் பரிகாரம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கின்ற ஒரு பொருள் தான் அந்த பசும்பால். அவங்க நம்மளை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நம்ம கையில் ஒரு காசு பணம் நமக்கு ஏற்படும். அப்போ கடன் பிரச்சனை தீர்வு வரும். அடுத்தபடியாக நீங்கள் முருகர் வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோயிலுக்கு போய் நீங்கள் 2 அகல் விளக்குல நெய் தீபம் போட்டு நீங்கள் ஏற்றிட்டே வாங்க. அப்படி நெய் தீபம் ஏற்றும் பொழுது ஓம் சரவணபவன் இந்த எளிமையான ஒரு மந்திரத்தை சொல்லி 6 முறை முருகப்பெருமானை வலம் வர வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்வு தந்து கடன் சம்பந்தமான பிரச்சனை விரைவிலேயே ஒரு தீர்வு வரும். முருகப்பெருமானை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்களே, நிச்சயமாக கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அடுத்ததாக என்ன மூன்றாவது பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாதத்தில் ஒரு முறையாவது, மாதத்தில் ஒரு நாளாவது உங்களோட வருமானத்திலிருந்து ஒரு சின்ன தொகையை நெய் வாங்கணும். நெய் வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கணும். அது ஒரு 200 ரூபாய்க்கு நெய் வாங்கினா போதுமானது தான். ஆனால் உங்களுடைய வசதியை பொறுத்து எவ்வளோ 1000 ரூபாய்க்கு வாங்க முடியும்னாலும் வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கணும். அப்படி நீங்கள் தானம் செய்கின்றவங்க யார் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்கணும். ஒரு ஏழையாக குடும்பத்தில் இருக்க ஒரு குழந்தைக்கு அவங்களால நிச்சயமாக ஒரு சத்தான ஒரு சாப்பாடை கொடுக்க முடியாது அந்த குழந்தைக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நெய் வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு இந்த நெய் சாப்பாடு அவங்க சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய கர்ம வினையானது குறைக்கப்பட்டு கடவுள் உங்கள் பக்கம் பார்த்து உங்கள் கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரம் தான் இது மூன்றாவது பரிகாரம். இந்த பசு நெய் நீங்கள் தானம் செய்யும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு வசதி வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனை ரூபாய்க்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அத்தனை ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க. குறைந்தது 200 ரூபாய்க்காவது நீங்கள் அந்த பசு நெய்யை நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா, நாலாவதாக மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த நாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எளிமையான பரிகாரம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான ரெண்டே ரெண்டு பொருள் தான். என்ன பொருள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று 10 ரூபாய் நோட்டு. அந்த 10 ரூபாய் நோட்டு நல்லா புதுசாக இருக்கணும், பழைய நோட்டாக இருக்கக்கூடாது. 10 ரூபாய் நோட்டும் பட்டை பொடி கடையில் விற்கும், இல்லைன்னா பட்டையை வாங்கி நீங்கள் பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா புது நோட்டாக இருக்கணும். பார்த்த உடனே இது அப்படி ஒரு புது நோட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல புது நோட்டாக 10 ரூபா நோட்டை வாங்கி வச்சுட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலில் நின்று, நிலைவாசலில் உங்கள் வீட்டை பார்த்து வீட்டை பார்த்த மணிக்கு நின்றுட்டு 10 ரூபாய் நோட்டில் பட்டை பொடியை வச்சுட்டு அந்த பட்டை பொடி என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீடு உள்ள ஹால் பக்கம் அந்த பொடி விழுகணும். அந்த மாதிரிக்க நீங்கள் நின்றுட்டு 10 ரூபாய் நோட்டில் அந்த பட்டை பொடியை வச்சுட்டு இப்படியே ஊதி விடுங்க. ஊதும் போது அந்த பொடி உங்கள் வீட்டுக்குள்ளே விழணும். அது அவ்வளோ நறுமணம் வாய்ந்தது. மகாலட்சுமி தங்கக்கூடிய ஒரு பொருள் அந்த பட்டை பொடி. அதனால அந்த பொடி நம்ம வீட்டுக்குள்ளே நிலைவாசல்லேருந்து நம்ம இப்படி ஊதி விடும் பொழுது அது பறந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது எப்படி பறந்து வருதோ அந்த பட்டை பொடி, அதே மாதிரி பணம் பல மடங்கு உங்கள் வீட்டுக்குள்ளே பறந்து வரும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தாங்க இந்த 10 ரூபாய் நோட்டு வச்சு நம்ம செய்கின்ற பரிகாரம். தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டே வாங்களேன், நிச்சயமாக பலன் உங்களுக்கு 100க்கு 100% உறுதியான ஒரு நம்பிக்கையான ஒரு பரிகாரம் தான் இந்த 10 ரூபாய் நோட்டு பரிகாரம். 4 விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எது உங்களால் செய்ய முடியுமோ ஆனால் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். தொடர்ந்து Athithi bhairavi Anmegam யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.